الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் கொண்டு எனது பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். மண்ணையும் விண்ணையும் படைத்து, விண்ணிலே விண்மீன்களையும் மண்ணிலே மனித ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலித்து போஷிக்குகின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஸலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிரிலும் மேலான உத்தம தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்துயர்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவர்களின் வழியை பின்பற்றி வாழுகின்ற, வாழப்போகின்ற அத்தனை நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கின்ற அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது வாழ்க்கையில் என்னென்ன விடயங்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படி ஏவியிருக்கிறானோ அந்த விடயங்களை எடுத்து நடக்கும்படியும், எந்த விடயங்களை தவிர்ந்து நடக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த விடயங்களை தவிர்ந்து நடக்கும்படியும் முதற்கண் எனக்கும் என் குடும்பத்தினர்களுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் என்னும் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாடளாவிய ரீதியில் உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பிள்ளைகளும் நமது ஊர் பாடசாலையை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களும் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எழுதும் பாடங்களை அல்லாஹ் இலேசுபடுத்தி கொடுப்பானாக. கேள்விகளுக்கு சரியான பதில்களை அவர்களின் உள்ளத்திலே அல்லாஹு தாலா உதிக்க செய்வானாக. அவர்கள் மூலமாக, அவர்கள் பெறுகின்ற பெறுபேற்றின் மூலமாக எமது ஊருக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் நமது பாடசாலைக்கும் அல்லாஹு தாலா கண்ணியத்தை சேர்ப்பானாக. எதிர்காலத்திலே அவர்கள் எந்த துறையில் முன்னேற வேண்டும், கால் பதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த துறையிலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, உலகத்திலே எந்த மதமும் கொடுக்காத மிகப்பெரிய ஒரு இடத்தை இஸ்லாம் மார்க்கம் கல்விக்கு கொடுத்திருக்கிறது. உலகத்திலே சில மார்க்கங்கள் இருக்கிறது, மதங்கள் இருக்கிறது, அதிலே யாரும் கல்வி கற்க முடியாது. சில மதங்கள் இருக்கிறது, குறிப்பிட்ட சிலர்கள் மாத்திரம்தான் கல்வி கற்க முடியும். சில மதங்கள் இருக்கிறது, அவைகளிலே குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் யாருக்குமே எந்த தடையும் போடாத ஒரு மார்க்கம் கல்வி விடயத்திலே இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். இஸ்லாம் மார்க்கத்தை கல்வியை விட்டு பிரித்து விட முடியாது. ஒரு மனிதன் அமல் செய்வதாக இருந்தாலும் அவன் அந்த அமல் தொடர்பான கல்வியை கற்றால் மட்டுமே அவனால் அமல் செய்ய, பூர்த்தியாக அமல் செய்ய முடியும். இல்லையானால் அந்த மனிதன் அவனுடைய அமல்களிலே பூர்த்தியான கூலி கிடைக்காது. அந்த அளவுக்கு இஸ்லாம் கல்விக்கான உயர்ந்த இடத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய உயர்வையும் தாழ்வையும் முடிவு செய்வதாக இருந்தால் அது கல்வி ஒன்றினால் மாத்திரம்தான் முடிவு செய்ய முடியும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். யார் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள், யார் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர்கள் என்று பார்த்தால், யார் இல்மை கற்றிருக்கிறார்களோ, யார் கல்வியை கற்றிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த உயர்வு இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கொடுக்கிறான். உயர்வு என்பது கல்வியை மாத்திரம்தான் வைத்து முடிவு செய்யப்படும். இஸ்லாத்திலே அமல்கள் செய்வதற்கான அடிப்படை மேலே சொன்னது போன்று கல்விதான். தொழுவதாக இருந்தால் ஒரு மனிதன் சுத்தத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக அவனுக்கு தேவை தொழுகை பற்றிய அறிவு. ஒரு மனிதன் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் ஹஜ்ஜி பற்றிய அறிவு. ஒரு மனிதன் வியாபாரம் செய்வதாக இருந்தால் வியாபாரம் பற்றிய கல்வி. இது தெரியாமல் இஸ்லாத்திலே எதையுமே செய்ய முடியாது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே யாராவது சந்தைக்கு வியாபார நோக்கமாக வந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், உங்களுக்கு வியாபாரம் பற்றிய கல்வி உங்களுக்கு தெரியுமா என்று தான் கேட்பார். உங்களுக்கு வியாபாரம் செய்வதற்கு முதல் இருக்கிறதா? வியாபாரத்தை நீங்கள் எவ்வளவுக்கு வாங்குகிறீர்கள், எவ்வளவுக்கு விற்கிறீர்கள், லாபமா நஷ்டமா, இதெல்லாம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கேள்வியாக இருக்காது. உங்களுக்கு வியாபாரம் பற்றிய கல்வி தெரியுமா என்றுதான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். அந்த அளவுக்கு நீங்கள் வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, தொழுவதாக இருந்தாலும் சரி, ஹஜ் செய்வதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்குமே இஸ்லாத்திலே அடிப்படை கல்விதான். அதனாலதான் தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா, இல்மை தேடி படிப்பதென்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் இருபாலாருக்கும் கட்டாய கடமை என்று சொல்லுகிறது மார்க்கம். ஃபரது என்றால் நமக்கு தெரியும், அதனை விடுவதின் மூலமாக எங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த அளவுக்கு கல்வி இஸ்லாம் உயர்த்தி வைத்திருக்கிறது. ஒரு மனிதன் உலகத்தை தேட வேண்டுமானாலும் அவனுக்கு கல்வி தேவை, ஆகிரத்தை தேட வேண்டுமானாலும் கல்வி தேவை. இமாமனா ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், மன் அராத துன்யா ஃபஅலைஹி பில் இல்ம், யார் துன்யாவை தேட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ ஃபஅலைஹி பில் இல்ம், அவர் இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். வமன் அராதல் ஆகிரா, இன்னைக்கு துன்யா தேவையில்லை, நான் ஆகிரத்தை மாத்திரம் அடைய போகிறேன் என்று ஒருவர் நினைத்தால் ஃபஅலைஹி பில் இல்ம், அவரும் இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் தொடர்ந்து சொல்வார்கள், வமன் அராதஹுமா, யாருக்கு துன்யாவும் தேவை ஆகிராவும் தேவை என்று யோசிக்கிறாரோ அந்த மனிதருக்கும் கல்வி தேவை என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். ஒரு மனிதன் துனியாவுடைய ரீதியில் முன்னேறவாக இருந்தாலும் ஆகிராவுடைய இன்பங்களை அடைய வேண்டுமாக இருந்தாலும் அடிப்படை கல்வி என்பதை தான் மார்க்கம் நிர்ணயித்து வைத்திருக்கிறது. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனின் அவனுடைய கல்விதான் கடைசி வரை அவனை காப்பாற்றுகின்ற ஆயுதமாக இருக்கும். ஒரு மனிதன் பெற்றோருக்கு கண்ணியத்தை தேடிக் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார், பணத்தினாலோ பதவியினாலோ அதை தேடிக் கொடுக்க முடியாது. என்னை பெற்று வளர்த்த பெற்றோருக்கு நான் இந்த உலகத்திலே அவர்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும், அவர்களை மக்களுக்கு மத்தியிலே நான் உயர்த்தி வைக்க வேண்டும் என்று ஒரு பிள்ளை ஆசைப்பட்டால் அந்த பிள்ளை கட்டாயமாக கல்வியின் மூலமாகத்தான் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியும். எந்த அளவுக்கு என்றால், ஒரு தாயினுடைய பிரசவ வேதனை வலியை கூட ஒரு பிள்ளையால் மாற்ற முடியும், அந்த பிள்ளை கல்வி கற்றால் மாற்ற முடியும்.
ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒரு தாய் பிள்ளையை பெற்றெடுக்கின்ற நேரத்திலே ஏற்படுகின்ற ஒரு வலி, அந்த வலியை பிள்ளையுடைய முகத்தை பார்த்த உடனே அந்த தாய் மறந்து விடுவார். ஆனால் அந்த பிள்ளை ஒரு காலத்திலே சாதித்து விட்டான், இவன் ஒரு துறையிலே முன்னேறி மக்கள் எல்லாரும் பேசுகின்ற அளவுக்கு இவன் மாறிவிட்டான் என்கின்ற பொழுது அந்த வலியை கூட தாய் மறந்து விடுகிறாள். ஏன்? அது அந்த வலியை மாற்ற முடியும் ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மாத்திரம்தான். மனிதனுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் கூட கல்வியால் தான் உயர்வு இருக்கிறது. அப்படியானால் ஒரு சந்தேகம் வரும், ஆடு மாடு எங்கே போய் படித்தது என்ற ஒரு கேள்வி எங்கள் உள்ளத்திலே உயரலாம். காலையிலே ஆசையாக வீட்டுக்கு கறி வாங்க வேண்டும் என்று இறைச்சி கடைக்கு போகிறோம். வெள்ளிக்கிழமை நாளையிலே எங்கள் ஊரிலே இறைச்சி வாங்குவதென்றால் மிகப்பெரிய போராட்டம். வாங்கிவிட்டு வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு நாய் எங்களுடைய இறைச்சி கவ்வி கொண்டு செல்லுகிறது. நாயா நானா என்று பார்ப்பதற்காக வேண்டி விரட்டி போய் அந்த இறைச்சி பார்சலை பறைக்கிறோம். நாயோடு சண்டை போட்டு எப்படியோ அந்த பார்சலை நாங்கள் வாங்கிவிட்டோம். இப்பொழுது எதிரே பள்ளிவாயில் இமாம் வருகிறார். ஒரு சந்தேகத்துக்கு தெளிவு வேண்டும். கிலோ 2000 ரூபாய் இல்லையா ஹசரத்? இறைச்சி வாங்கிட்டு போனேன், நாய் பறைச்சிட்டு விடுவேனா நாய வாங்கி எடுத்துட்டேன். ஹசரத்திட இப்ப பத்துவா கேட்க வேண்டும், இதை என்னை சாப்பிட முடியுமா? இமாம் சொல்லுவாரு, நீங்கள் அதை திருப்பி நாய்க்கே போட்டுருங்க. ஏ, அது நஜீஸ். குர்ஆன் சொல்லுகிறது, யஸ்அலூனக மாதா உஹில்ல லக்கும் குல் உஹில்ல லக்குமுத் தய்யிபாத். நீங்கள் எதை சாப்பிட வேண்டும் என்று மக்கள் உங்களிடத்திலே கேட்பார்கள். ஹலாலானதை சாப்பிடுங்கள், சுத்தமானதை சாப்பிடுங்கள், மணமானதை சாப்பிடுங்கள், நல்லதை சாப்பிடுங்கள். எனவே நாய் கவ்விக்கொண்டு சென்ற அந்த இறைச்சி ஹராமானது, நஜீஸானது, அதை சாப்பிட முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அதே தொடரிலே சொல்லுவான், வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். நீங்கள் இன்னொரு நாயை அல்லது ஒரு வேட்டை பிராணிக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள், படித்துக் கொடுக்கிறீர்கள், அதற்கு ஒரு திறமையை வளர்த்துக் கொடுக்கிறீர்கள். இப்பொழுது அந்த நாய், அந்த பிராணி ஏதோ ஒன்றை கவ்விக்கொண்டு வருகிறது, ஒரு சாப்பிட முடியுமான ஒரு ஹலாலான பிராணியை பிடித்துக் கொண்டு வருகிறது. இப்பொழுது இதை சாப்பிட முடியுமா என்று கேட்டால் எல்லோரும் சொல்லுவார்கள், குர்ஆனும் சொல்லுகிறது, ஹஜ்ரத்மாரும் சொல்லுவார்கள், சாப்பிட முடியும். ஒரு நாய் கொண்டு போவதை சாப்பிட முடியாது, இன்னொரு நாய் கொண்டு போவதை சாப்பிட முடியும் என்றால் இந்த வித்தியாசத்தை எது ஏற்படுத்தியது என்றால் குர்ஆன் அதற்கு பதில் சொல்லுகிறது, நீங்கள் அதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள், அது படித்திருக்கிறது, அது விளங்கி இருக்கிறது, இது என் எஜமானுக்குரியது, இதை நான் சாப்பிட முடியாது என்று அந்த நாய் விளங்கி இருப்பதனால் குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு அறிவை, ஒரு கல்வியை கற்ற ஒரு பிராணி அது வேட்டையை கற்றிருக்கிறது, அது உங்களுக்கு கொண்டு வந்து தந்தால் அதனை சாப்பிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று குர்ஆன் சொல்லுகிறது. நாய்க்கு மாத்திரமல்ல, மனிதர்களுக்கும் இதே நிலைதான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். படித்தவர்களும் அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? நிச்சயமாக சமமாக மாட்டார்கள் என்பதை தான் குர்ஆன் இந்த வசனத்திலே சொல்ல வருகிறது. அதனால் தான் இஸ்லாத்திலே கல்விக்கு அவ்வளவு அந்தஸ்தை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. உலகத்திலே கல்விக்கான ஆகப்பெரிய சிறப்பு கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். கொடுக்க கொடுக்க குறையாத ஒன்று என்றால் கல்வி மாத்திரம்தான். என்னுடைய ஜுப்பாவுக்குள்ளே ஒரு 1000 ரூபாய் இருந்தால் யாராவது வந்து கேட்டால் நான் 100 ரூபாய் கொடுத்தால் அந்த 1000 ரூபாவிலே இருந்து 100 ரூபாய் குறையத்தான் செய்யும். சதக்காவாக கொடுத்தால் அது வேறு வழியாக வந்து சேரும் என்பது வேறு வழி. ஆனால் கல்வி ஒன்று மாத்திரம்தான் கொடுக்க கொடுக்க கூடிக்கொண்டே போகும். அது கல்விக்கான தனிச்சிறப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கான கண்ணியத்தை கூட கல்வி மட்டும்தான் வழங்க முடியும். மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனின் கற்றோன் சிறப்புடையோன். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள். ஒரு மனிதன் அரசனாக இருந்தாலும் அவனுடைய எல்லைக்குள்ளேதான் அந்த அரசனுக்கு சிறப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு கல்வி கற்ற ஒரு கல்விமான் அவர் எங்கு சென்றாலும் அவருக்கு சிறப்பு இருக்கிறது என்பதுதான் மேலே சொன்ன அந்த மூத்தோர்களுடைய சொல்லினுடைய விளக்கமாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் கல்விக்கு மாத்திரம்தான் சிறப்பு இருக்கிறது. பணத்தினால் எங்களால் சிறப்பு தேட முடியாது. பணம் எவ்வளவு காலம் எங்களுடைய கையிலே இருக்கிறதோ அது வரை சிறப்பு இருக்கும், அதற்கு பின்னால் இல்லை. எவ்வளவு காலம் எங்களுடைய பதவி கையிலே இருக்கிறதோ பதவி இருக்கின்ற வரைக்கும் சிறப்பு இருக்கும், அதற்கு பின்னால் இல்லை. ஆனால் கல்வி ஒன்று மாத்திரம்தான் எங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தும், எங்களுக்கு கொடுக்க கொடுக்க குறையாமல் இருக்கும், எங்களுடைய பெற்றோர்களுக்கான கண்ணியத்தை உயர்த்தி தரும், எங்களை சமுதாயத்திலே மிகப்பெரிய அந்தஸ்திலே வைத்து வாழ வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான். அப்படியானால் கல்விக்கான அடிப்படை என்ன? குர்ஆன் சொல்லுகிறது, இக்ரா ரப்பிக்கல்லதி ஹலக், உன் இறைவனின் பெயரை முன்வைத்து நீ ஓது, வாசி, படி என்று குர்ஆன் சொல்லுகிறது. எந்த துறையிலே இஸ்லாத்திலே கல்வி கற்பதற்கும் தடை ஏதும் கிடையாது. நீங்கள் வைத்தியராகலாம், பொருளியலாளராகலாம், தொழில்நுட்ப வல்லுநராகலாம், வணிகத்திலே படிக்கலாம், கலைத்துறையிலே படிக்கலாம், எது வேண்டுமானாலும் படிப்பதற்கு இஸ்லாத்திலே எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் அதனுடைய அடிப்படை என்னவென்றால், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன் இறைவனின் பெயரை முன்வைத்து நீ ஓது. நீ எந்த துறையிலே சாதனை படைத்தாலும் அதற்கு இஸ்லாம் தடை விதிக்காது. ஆனால் இறைவனை மறந்து விடாது. இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். முதல் முதலில் இறக்கப்பட்ட இந்த திருமறை வசனத்திலே 5 வசனங்கள் இறக்கப்பட்டது. அந்த 5வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஹலக்கல் இன்சான மாலம் யஅலம். நான் மனுஷனை படைச்சேன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாத ஒன்றை வைத்துத்தான் அவனை படைத்திருக்கிறேன். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அல்லாஹ் உங்களை தாயுடைய வயிற்றிலே இருந்து வெளியாக்கினான், லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் எந்த உயரத்துக்கு போவதற்கும் நான் தடை விதிக்க மாட்டேன், ஆனால் என்னை நீங்கள் மறந்து விட வேண்டாம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன் இறைவனின் திருப்பெயரை முன்வைத்து ஓது, படி என்று இஸ்லாம் குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதனுக்கு துனியாவிற்கும் ஆகிராவுக்கும் பிரயோசனமான ஒரு கல்வி, அந்த கல்வி மாத்திரம்தான் உலகத்திலே நிலைத்து நிற்கும், ஆகிரத்திலே நன்மையை கொண்டு வந்தது. சில நேரங்களில் எங்களுடைய வசதிக்காக வேண்டி நாங்கள் பிரித்து வைத்திருப்போம், இது துனியாவுடைய கல்வி, இது ஆகிராவுடைய கல்வி. அப்படி எதுவும் கிடையாது. குர்ஆனை நாங்கள் புரட்டி பார்த்தால் இன்று துனியாவுடைய கல்வி என்று எத்தனையோ கல்விகளை நாங்கள் சொல்லுகிறோம், அவைகளிலே நபிமார்கள் கால் பதித்திருக்கிறார்கள். அப்படியானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை இரண்டாகத்தான் பிரித்து சொன்னார்கள். அல்லாஹும்ம ர்சுக்னா இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பிரயோஜனமான கல்வியை தா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பிரயோஜனமற்ற கல்வியில் இருந்து என்னை பாதுகாரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார். எனவே எந்த கல்வியை நாங்கள் கடிக்கிறோமோ அந்த கல்வி எங்களுக்கு துனியாவுக்கும் பிரயோஜனத்தை தருகிறது. அல்லாஹுவை நாங்கள் முன்னிலைப்படுத்தி படிக்கிறோம், அது ஆகிராவுக்கும் எங்களுக்கு வழியை ஏற்படுத்தி தருகிறது, ஆகிராவிலும் வெற்றியை ஏற்படுத்தி தருகிறது என்றால் அந்த கல்வி பிரயோஜனமான கல்வி.
குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தியத்துறைக்கு முன்னோடியாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லுவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, ஒரு ரசூல், அவருக்கு கொடுக்கப்பட்டது அற்புதம் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் நாங்கள் ஒரு வைத்தியராக அவரை பார்க்காததன் விளைவு என்னவென்றால், இன்று கிறிஸ்தவ உலகம் வைத்தியத்துறையை கையிலே வைத்திருக்கிறது. இன்று அதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய தாவா பணியை செய்கிறார்கள், அவர்களுடைய மார்க்கத்துக்கு மக்களை அழைக்கிறார்கள், இலவசமாக மருத்துவ உதவி செய்கிறார்கள். ஏன், எங்கிருந்து படித்தார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அவர்களுக்கான முன்னோடி. நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி, ரசூல், மோஜிதாத் என்று மட்டும் பார்த்ததன் விளைவு இன்று அவர்கள் கிறிஸ்தவருடைய கையிலே மருத்துவம் இருக்கிறது, யூதர்களுடைய கையிலே தொழில்நுட்பம் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே எந்த மருத்துவரும் சாதிக்க முடியாத சாதனையை செய்தவர்கள். யுப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வ யுஹ்யில் மௌத்தா, பிறவி குருடலைகளை நான் சுகப்படுத்துவேன். இதுவரை எந்த வைத்தியமும் அந்த சாதனை எட்டவில்லை. கருங்குஷ்டம் வெண்குஷ்டம் பிடித்த நோயாளர்களை நான் சுகப்படுத்துவேன். எந்த வைத்தியரும் இதுவரை அந்த சாதனையை எட்டவில்லை. வயுஹியில் மௌத்தா, மரணித்தவர்களை நான் உயிர்ப்பிப்பேன். எந்த வைத்தியரும் சொல்ல மாட்டார்கள். மருந்து தந்ததற்கு பின்னால் 2 நாட்கள்ல குணமாகும், இல்லைன்னா 3வது நாள் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க எந்த வைத்தியர்கிட்ட போனாலும் இதுதான் வரும். ஆனால் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நான் பிறவி குருடையே குணமாக்குவேன், நான் கருங்குஷ்டம் வெண்குஷ்டம் பிடித்த நோயாளிகளை குணமாக்குவேன், நான் மரணித்தவர்களை உயிர்ப்பிப்பேன். ஆனால் அடிப்படை என்ன தெரியுமா? பிஇத்னில்லா, அல்லாஹுவின் அனுமதியோடு. இதுதான் அந்த கல்விக்கான மிகப்பெரிய சிறப்பு. அல்லாஹ் சொல்லுகிறானே, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உங்களுடைய இறைவனை நீங்கள் முன்னிலைப்படுத்துங்கள். வைத்தியத்துறையிலே சாதித்த ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிஇத்னில்லா, அல்லாஹுவின் உதவி கொண்டுதான் நான் இவைகளை செய்கிறேன் என்கின்ற அந்த அந்த உயர்ந்த உயர்ந்த வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தினார். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிவில் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர், அதே போன்று சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இவைகளுக்கெல்லாம் அடிப்படை அது நபிமார்கள் தான். நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லுகிறான். அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வாழ்ந்தவர்கள். காற்றை தன்னுடைய கைக்குள்ளே வைத்திருந்தார்கள். காற்றை தன்னுடைய கைக்குள்ளே வைத்திருந்தார்கள். காற்று வழியாகத்தான் எங்களுடைய தொலைபேசிகள், இன்டர்நெட், வானொலி, தொலைக்காட்சி இவைகள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் காற்றை கண்ட்ரோல் பண்ணுகின்ற தன்னுடைய கையிலே வைத்திருந்த அந்த கலை அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்து. இந்த உலகத்திலே பூமிக்கு அடியிலே என்ன இருக்கிறது என்பதற்கான எத்தனையோ
மெஷின்கள் தயாரிக்கப்படுகிறது. ஒரே ஒரு பறவையை வைத்து ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள். பூமிக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை அதை ஸ்கேன் பண்ணி சொல்லும். இவைகளை யூதர்கள் பார்த்தார்கள், யூதர்கள் இதை விளங்கினார்கள். இன்று தொழில்நுட்பத்திலே அவர்கள் உயர்ந்த இடத்திலே இருக்கிறார்கள். உலகத்திலே சிவில் இன்ஜினியர் உதாரணமாக ஹதரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்லுவார். உலகத்தை ஆட்சி செய்த ஒரு மாமனிதர், சூரியன் எங்கு உதிக்கிறதோ அந்த இடத்துக்கும் அது மறைகிற இடத்துக்கும் பயணப்பட்ட ஒரு மனிதர். ஒரு நாள் ஒரு இடத்துக்கு சென்று பார்க்கிறார்கள். அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். சொன்னார்கள் அந்த மக்கள், இதற்கு பின்னால் எங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், இந்த மலைகளுக்கு அப்பால் அவர்கள் வாழுகிறார்கள், பூமியிலே அவர்கள் யஜூஜ் மஃஜூஜ் என்கின்ற பெயர் அவர்களுக்கு. அவர்கள் பூமியிலே இருந்து அழிச்சாட்சியம் பசாது செய்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் பஹல் நஜ்அலு லக ஹர்ஜன் அலா அன் தஜ்அல பைனனா வ பைனஹும் சத்தா, எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஒரு திரையை ஏற்படுத்தி தாருங்கள் என்று அது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார். சொன்னார்கள், ஆதூனி ஜுபர ஹதீத், நீங்கள் இரும்புகளை கொண்டு வாருங்கள், அந்த இரண்டு மலைகளை குடைந்து அந்த இரும்புகளை நீங்கள் ஏற்படுத்துங்கள், நெருப்புகளை உருவாக்கி ஈயத்தை காய்ச்சி அதிலே ஊத்துங்கள். மிகவும் பலசாலியான சக்தியான மனிதர்களை கொண்டு வாருங்கள், அவர்கள் மூலமாக எனக்கு உதவி செய்யுங்கள். எல்லாவற்றையும் செய்துவிட்டு உலகத்திலே எந்த இன்ஜினியரும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, அவர் கட்டிய அந்த கட்டிடத்துக்கு, அவர் செய்த அந்த வேலைக்கு அவர்கள் கொடுத்த கேரண்டி என்ன தெரியுமா? கியாமத்து நாள் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். கியாமத்து நாளைக்கு பின்னாலதான் இது அழிந்து போகும் என்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தார். 2000 வருடத்துக்கு முன்னால் சொன்ன வார்த்தை. இன்று ஒரு இன்ஜினியர் கட்டுகின்ற ஒரு வீடு 50 வருடம் தாக்கு பிடிக்காது. சில நேரங்களிலே கட்டிவிட்டு வெளியே வந்து ஏதாவது சாப்பிட்டு விட்டு பார்த்தால் வெடிப்புழுந்திருக்கும். ஆனால் அது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் கட்டிய இந்த கட்டிடம் இருக்கிறது, இது 2000 வருடத்துக்கு முன்னால் சொன்ன வார்த்தை, கியாமத்து நாள் வரும் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். வைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டால் இது அழிந்து போகும். மக்கள் இதை பார்த்தார்கள். ஃபமஸ்ததாஉ அய்யதுஹருஹு வமஸ்ததாஉ லஹு நக்பா, இதிலே ஒரு ஓட்டையை கூட போட முடியாது. அந்த அளவுக்கு சிலாகித்து பேசிய நேரத்திலேதான் ஒரு இஸ்லாமிய இன்ஜினியருடைய வாயிலே இருந்து வர வேண்டிய வார்த்தை அது வந்தது. ஹதரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இது என்னுடைய இறைவனுடைய ரஹ்மத் என்று சொன்னார்கள்.
ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என்னுடைய இறைவனின் ரஹ்மத், அருட்கொடை என்று சொன்னார். இதைத்தான் அல்லாஹு தாலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவனை மறக்காமல் நீங்கள் ஓதுங்கள், படியுங்கள் என்பதற்கு சொல்லுகிறார். எனவே இஸ்லாம் எந்த தடையையும் விதிக்கவில்லை. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் எதிர்காலத்துக்கு செய்கின்ற ஆகப்பெரிய முதலீடு கல்விதான். கல்விக்காக வேண்டி அவர்களுக்கு நாங்கள் செலவழிக்கின்ற ஒவ்வொரு ரூபாய்களும் அவர்களுடைய எதிர்காலத்தை அது வளப்படுத்தும். நீங்கள் சொத்தை கொடுக்க தேவையில்லை, சுகங்களை கொடுக்க தேவையில்லை, கல்வியை மாத்திரம் கொடுங்கள், அதன் மூலம் அவர்கள் பயணப்படுவார்கள். எனவே இந்த எமது ஊருக்குள்ளே பாடசாலை, மதரசா, அதே போன்று பெண்கள் மதரசா, பள்ளிவாயில நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அதே போன்று மொண்டசூரி, இவைகள் எல்லாமே எங்களுடைய பொறுப்புக்கு கீழே தான் இருக்கு. நாங்கள் அவைகளை வளப்படுத்துவதன் மூலமாகத்தான் ஒரு கல்வி சமுதாயத்தை எங்கள் ஊரிலே வாழ மாற்ற முடியும். ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர்களை எங்கள் ஊரிலே உருவாக்க முடியும். இவைகளுக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய பணங்களை கொட்டி கொடுக்க வேண்டும். மாற்றமாக வேறு ஏதாவது ஒன்றுக்கு நாங்கள் செலவழிக்க முற்பட்டோம் என்றால் ஒரு பெரும் தலைமுறையை நாங்கள் நாசமாக்குறோம் என்று அர்த்தம். என்ன மக்கள் அதிகமாக பேசுகின்ற வார்த்தை தான். சென்ற ஜும்மாவிலும் இது பேசப்பட்டது. மக்கள் அதிகமாக, மாணவர்கள், இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள். ஏன் காரணம் தெரியுமா? அவனுக்கு வேலை இல்லை, அவர்களுக்கு படிப்பதற்கு எந்த விதமான இதுவும் இல்லை. அவர்களுக்கு சிந்தனை எல்லாம் ஒரு இடத்திலே இருந்து கொண்டு ஏதாவது உலகத்தை பற்றிய சிந்தனையில் வாழ்வதன் காரணமாக அவர்கள் இந்தபடியான நாசகரமான வேலையிலே ஈடுபடுகிறார். இவைகளை விட்டு எங்களுடைய ஊரை பாதுகாக்க வேண்டும் என்றால் அது நாங்கள் கொடுக்குகின்ற பிள்ளைகளுக்கு கொடுக்குகின்ற கல்வியால் மாத்திரம்தான். ஆனால் கொடுக்கப்படக்கூடிய கல்வி ஆன்மீகத்தோடு சேர்ந்ததாக இருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்லுவார்கள், நாங்க நிறைய படிச்சு கொடுத்திருக்கிறேன், நிறைய படிச்சிருக்கிறான் என் மகன், ஆனா என்ன மதிக்க மாட்டான். அவன் சம்பாதிக்கிறான், ஆனால் எனக்கு தரமாட்டான். அவனுக்காக வேண்டி நான் எத்தனை நாள் பசி இருந்திருக்கிறேன், அவனுக்காக வேண்டி நான் எத்தனை எத்தனை இரவு தூங்காமல் இருந்திருக்கிறேன், ஆனால் அவன் சம்பாதிக்கிறான், எனக்கு தராமல் இருக்கிறான் என்று எத்தனையோ பெற்றோர்கள் நாங்கள் கவலைப்படுகிறோம். ஆனால் அதற்கான அடிப்படை என்ன தெரியுமா? ஆன்மீகத்துடன் கூடிய கல்வியை நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதன் வழியாகத்தான் ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். அப்பொழுதுதான் அந்த பிள்ளைகள் தடம் மாறாமல் இருப்பார்கள். அவர்கள் தடம் மாறாமல் இருக்கின்ற பொழுது அது எங்களுடைய ஊருக்கும் பெருமை, எமது நாட்டுக்கும் பெருமை, அது பெற்றோர்களுக்கும் பெருமை. எனவே ஒரு சிறந்த கல்வி சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எமது ஊரிலே இருந்து நாங்கள் முயற்சிப்போம். அல்லாஹ் அதற்கான முழு வழியையும் எங்களுக்கு திறந்து தருவானாக. யா அல்லாஹ், ஒரு சிறந்த கல்வி சமுதாயத்தை எங்கள் ஊரிலே உருவாக்குவதற்கு நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக.
யா அல்லாஹ், சிறந்த கல்விமான்களை எங்கள் ஊரிலே இருந்து உருவாக்குவாயாக. ஒழுக்கத்துடன் கூடிய சிறந்த கல்வி எங்கள் ஊர் மக்களுக்கு யா அல்லாஹ், ஊர் பிள்ளைகளுக்கு நீ கொடுப்பாயாக. அதற்கு செலவு செய்யக்கூடிய உள்ளத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. உற்றார் உறவினர்கள், எமக்கு ஓதி தந்த உஸ்தாத்மார்கள், படித்து தந்த ஆசிரியர்கள் அத்தனை பேருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. யாரெல்லாம் மறைந்து மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படியான கபராளிகளுடைய மண்ணறையை சுவனத்து பூஞ்சோலையாக ஆக்கியருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.